அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து 842வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நேயர்களே, இந்த குறளிலே இந்த புல்லறிவாண்மையுடைய சில செய்திகளை பற்றி வள்ளுவர் கூறுகின்றார். புல்லறிவாண்மை என்பது சிற்றறிவு உடையவன் ஒருவன் தனக்கு பேரறிவுடையதாக நினைத்துக் கொள்ளுதல், அதுதான் புல்லறிவாண்மை. சரி, அறிவில்லாத இவன் என்ன செய்கிறான்? ஒரு அறிவில்லாத இடத்திலே நிறைய செல்வம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் என்ன செய்யறான்? ஏதோ ஒரு சமயத்துல மனம் விரும்பி வருகின்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறான். அது வள்ளுவர் என்ன பண்றாருன்னா ஒரு கிண்டலா சொல்றார். இந்த அறிவில்லாதவன் நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யறாங்க, அந்த மனம் அதுவும் மனம் விரும்பி கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்படியா, அந்த வாங்குறவன் இருக்கிறான் பாரு, அவன் செஞ்ச தவையாது அப்படின்றார் வள்ளுவர். இவன் கொடுக்குறான்னா இவனுக்கு ஒன்றும் பெருமை கிடையாது, இவன் அறிவில்லாதவன், இவன் பிறருக்கு உதவி செய்கிறான்னா அந்த பொருளை வாங்குகிறான் பார், பெறுகிறானே ஒருவன், அவன் செய்த அவன் ஏதோ தவன் செஞ்சுக்கிறான், அதனால இவங்கிட்ட பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு நகைச்சுவையோடு சொல்றார் வள்ளுவர். அப்ப இவன் மனமும் வந்து பொருள் கொடுத்தாலும் கூட இவனுக்கு ஒரு பெருமை இல்லைன்றது சொல்றாரு. ஏன்னா அவன் வந்து அறிவில்லாதவன், ஏதோ கொடுக்குறான் அவன், அவ்வளவுதான், தெரிஞ்சு கொடுக்கறது இல்லை. இவன் அறிவுள்ளவர்கள் அறிவில்லாதவர்கள், நல்லவன் கெட்டவன்லாம் தெரிஞ்சு கொடுக்கறது இல்லை. அதுதான் வள்ளுவர் வந்து ஒரு எள்ளலா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அறிவிலான் நெஞ்சு வந்து ஈதல் பிரிதி யாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவிலான் அறிவில்லாதவன் நெஞ்சு உள்ளம் உவந்து மகிழ்ந்து, உள்ளம் மகிழ்ந்து அறிவில்லாத ஒருவன் மனம் மகிழ்ந்து ஒருவனுக்கு ஒரு பொருளை கொடுக்கிறான் என்றால் பிரிதி யாதும் இல்லை. அது ஒண்ணும் பெருசா யாரும் ஒன்றும் பாராட்ட மாட்டாங்க, பாராட்டுவதற்கு ஒன்றும் இல்லை. பிரிதி யாதும், வேற ஒண்ணும் அவனை பாராட்டுவதற்கு ஒண்ணும் கிடையாது. என்னங்க, மனம் மகிழ்ந்து ஒருவனுக்கு பொருளை கொடுக்குறான், நீங்க பாராட்ட மாட்டேன்னு சொல்றீங்க. ஆமையா, அவன் அறிவில்லாதவன், அவன் கொடுக்குறான்னா அது அவனுக்கல்ல பெருமை, அந்த வாங்குறான் பாரு, அவன் ஏதோ தவம் செஞ்சிருக்கிறான், அதனாலதான் பொருள் வாங்கிக்கிறான். அவன் ஏதோ கொடுக்குற எண்ணம் இவனுக்கு வந்து ஏதோ அவன் வாங்கிக்கிறான், வாங்குறவன் தான் தவம் செஞ்சவன்றார் வள்ளுவர். அப்போ அறிவில்லாதவனுக்கு எங்கேயுமே மதிப்பு கிடையாது. அறிவிலான் நெஞ்சு வந்து ஈதல் பிரிதி யாதும் இல்லை பெறுவான் தவம்.
அறிவிலான் நெஞ்சு வந்து ஈதல், அறிவில்லாதவன் மனமகிழ்ந்து ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுத்தால் அதில் ஒரு பெருமையும் இல்லை, பிரிதி யாதும் இல்லை, அதில் எந்தவித பெருமையும் இல்லை. எப்படி என்றால் அந்த பொருளை இவனிடத்திலிருந்து பெறுகிறான் பாருங்க, அவன் செஞ்ச தவம் அது. அவன் பொருள் கிடைக்கணும்னு அவனுக்கு தவம் செஞ்சிருக்கிறான். அவன் எப்பயோ தவம் செஞ்சிருக்கான், இப்ப அவனுக்கு அந்த பொருள் கிடைக்குது. அப்ப அவன் தான் தவம் செஞ்சிருக்கானே தவிர இவனுக்கு ஒன்றும் பெருமை இல்லை. அப்ப அறிவுள்ளவனுக்கு நீ பொருளே பிறருக்கு கொடுத்தாலும் கூட அறிவுள்ளவனுக்கு, அறிவில்லாதவனுக்கு பெருமை இல்லை. அறிவில்லாதவன் பிறருக்கு மனம் மகிழ்ந்து பொருளை கொடுத்தாலும் அதை யாரும் பாராட்ட மாட்டார்கள். ஏனென்றால் பெறுபவன் தவம் செய்தவன் என்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அறிவிலான் நெஞ்சு வந்து ஈதல் பிரிதி யாதும் இல்லை பெறுவான் தவம். இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The cause of a fool giving something is nothing but the recipient's good deeds. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.